உங்களோட வாழ்க்கையிலும் நீங்களும் சாதிச்சு பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதை கேளுங்க, உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக மாறும். ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பயணம். இந்த பயணத்தில் நம்ம பல ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிறோம். சில நேரங்களில் நம்ம உற்சாகத்துடனும் சில நேரத்தில் நம்ம நம்பிக்கையுடனும் உணர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் சில நேரங்களில் சோர்வும் விரக்தியும் நம்மளோட சூழ்ந்து கொண்டிருக்கு. அந்த சமயங்கள்ல ஒரு சின்ன தீப்பொறி போதுங்க நம்மளோட மனசை திருப்பியும் பற்ற வச்சு புதிய உற்சாகத்தோட பயணிக்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு அப்படிப்பட்ட சில தீப்பொறிகளை, அதாவது உங்களை சாதிக்க தோன்ற வரிகளை பத்தி பேச போறோம். இது எல்லாமே வார்த்தைகள் இல்லைங்க, பலரோட வாழ்க்கையை மாத்திரம் மந்திர சொற்கள்னு வச்சுக்கோங்க. இந்த வரிகளை நீங்க கேட்கும் ஒவ்வொரு முறையும் உங்களோட உள்ளுக்குள்ள ஒரு புது சக்தி பிறக்கும். உங்களோட கனவுகளை துரத்தவும் தடைகளை தகர்த்தெறியவும் ஒரு உந்துதல் கிடைக்கும். வாங்க, அந்த வரிகள் என்னன்னு தான் பார்த்துட்டு வருவோம். உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அந்த பொன்னான தருணங்களுக்காக காத்துருங்க. பார்க்கலாமா என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். Let's go. ஒன்றாவது, நீங்கள் விழுந்தா எழு, இதுதான் வாழ்க்கை. நீ எழுந்தா நட, இதுதான் வெற்றி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எளிய வரி வாழ்க்கையோட ஆழமான தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கையில தோல்வியை சந்திக்க நேரிடும். அது நம்ம எக்ஸாம்ல ஃபெயில் ஆகுறதா கூட இருக்கலாம், நம்மளோட தொழில நஷ்டமா கூட இருக்கலாம், உறவுகள்ல விரிசலா கூட இருக்கலாம், இல்லை வேறு எந்த பின்னடைவுகளாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த தோல்விகளில் முடங்கி போகிறது தான் உண்மையான தோல்வி. தோத்து போகிறது இயற்கையானது, ஆனால் எழுவது தான் நம்மளோட கையில் இருக்குது. ஒவ்வொரு முறையுமே நம்ம கீழே விழும்போது ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கிறோம். அந்த பாடம் நம்மளை மேலுமே வலிமையானவர்களாக புத்திசாலித்தனவர்களாகவும் மாற்றுது. அப்படின்னா தோல்வி வரும்போது துவண்டு விடாதீங்க. அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் திரும்பியே எந்திரிச்சு நில்லுங்க. நீங்கள் எந்திரிக்கும் போது தான் உங்களோட பயணம் மீண்டும் தொடங்குது. உங்களை உங்கள் இலக்கை நோக்கி நகர செய்யுதோ. தடைகள் வரலாம், சவால்கள் எழலாம், ஆனால் நீங்கள் தொடர்ந்து நடந்தாதான் வெற்றி நிச்சயம். வெற்றி உங்களை தேடி வரும். முயற்சி தான் வெற்றியோட திறவுகோல் அப்படிங்கிறத எப்பயுமே நினைவில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உன்னோட கனவுகளை பெருசாக இருக்கட்டும். ஏன்னா உன்னோட நம்பிக்கை அதை விட பெருசு. பல பேர் தங்களோட கனவுகளை சின்னதாக வச்சுக்கிறாங்க. காரணம், அவங்க தங்களோட திறமைகளையும் சாத்தியங்களையும் குறைவாக மதிப்பிடுறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்திருக்குது. நம்ம நினைக்கிறத விட அதிகமாக சாதிக்க முடியும். உங்களோட கனவுகள் வானத்தை போல பறந்துருக்கணும். ஒருபோதுமே உங்களோட இலக்குகள் குறைச்சு மதிப்பிடாதீங்க. உங்க மீது நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்க கனவுகளை அடையக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு உறுதியா நம்புங்க. உங்களை முன்னேறி செல்ல துவன்ற மிகப்பெரிய சக்தி தான். பெரிய கனவுகள் காணும்போது அதை அடைவதற்கான வழிகளும் தானாகவே புலப்படுது. உங்க மனசு புது விஷயங்களை ஆலோசிக்கிறதா இருக்கட்டும், புது வாய்ப்புகளை கண்டறியும். அப்படின்னா தயங்காம உங்களோட மனசோட ஆழத்துல இருக்கிற ஒரு பெரிய கனவுகளை வெளிக்கொண்டு வாங்க. உங்களோட நம்பிக்கை அந்த கனவுகளை மெய்ப்பிக்கும் வலிமை படைத்தது. மூணாவது, நேற்றைய தோல்விகளை இன்னைக்கு உங்களோட வெற்றிக்கான படிகளாக மாத்திக்கோங்க. கடந்த காலத்தோட கவலைகளையும் தோல்விகளையும் மூழ்கி போறது ரொம்பவுமே ஈஸியானது. ஆனா அப்படி செய்யறது நம்மளுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும். நம்ம செஞ்ச தவறுகள் இருந்து கத்துக்கணும். அந்த அனுபவங்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். நேத்திக்கு தோல்விகளை பத்தி வருத்தப்படுறதை விட்டுட்டு அது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. அந்த தப்பை திருப்பியுமே நீங்கள் செய்யாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பிளான் போடுங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கும், ஒரு புதிய வாய்ப்பு அப்படிங்கிறத உணருங்க. உங்களோட கடந்த கால அனுபவங்களை ஒரு வலிமையான ஆயுதமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த படிக்கட்டுகளில் ஏறி உங்களோட வெற்றியை நோக்கி முன்னேறுங்க. தோல்விகள் உங்களை பலவீனப்படுத்த இல்லை, வலிமைப்படுத்த தான் வந்திருக்கு. தோல்விகள், ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறது உங்களை வந்து பலவீனப்படுத்த கிடையாதுங்க, வலிமைப்படுத்த வந்தவை. உங்களை வலிமைப்படுத்த வந்தது. நீங்கள் அதை வந்து எப்பயுமே நினைவில் வச்சுக்கோங்க. நாலாவது, நீ தனிமையில் வாடும்போது உன்னோட மனசாட்சியோட குரலை கேளு. அது உனக்கு சரியான பாதையை காட்டும். வாழ்க்கையில் நம்ம சில சமயங்களில் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணரலாம். நம்மளை சுற்றி யாருமே இல்லாதது போலவும் நம்மளுடைய கஷ்டங்களை யாருமே புரிஞ்சுக்காதது போலவும் நமக்கு தோணலாம். அந்த சமயம்ல நாம் குழப்பமடைந்த தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த தனிமையிலையும் ஒரு வழிகாட்டி நமக்குள்ளேயே இருக்கிறாங்க. அதுதான் நம்மளோட மனசாட்சியோட குரல். அது எப்போயுமே உண்மையையும் நீதியையும் சரியான பாதையையும் நமக்கு உணர்த்தும். மற்றவங்களோட பேச்சை கேட்கறத விட உங்களோட மனசாட்சியோட குரலுக்கு செவி கொடுங்க. அது சில நேரங்களில் மென்மையாக இருக்கலாம், ஆனால் அது எப்பயுமே தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும். உங்களோட மனசாட்சி சொல்கிறத நீங்கள் நம்பினா அது சூழ்நிலையிலையும் நீங்கள் தவறான பாதையில் செல்ல மாட்டீங்க. அது உங்களோட சரியான பாதையில் வழி நடத்தும். அஞ்சாவது, உன்னோட இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளுமே ஒரு சின்ன அடியை எடுத்து வை. அந்த சின்ன அடிகள் தான் ஒரு நாள் பெரிய வெற்றியை தரும். பெரிய இலக்குகளை அடையும் போது சில நேரங்களில் அது மலைப்பாக தோன்றலாம். அவ்வளோ பெரிய இலக்கை எப்படி அடையுது அப்படின்னு கவலைப்படலாம். ஆனால் வெற்றியோட ரகசியம் என்னன்னா, அதை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு நாளுமே ஒரு சிறிய அடிகளை எடுத்து வைக்கிறது தான். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களோட இலக்கை நோக்கி ஒரு சின்ன செயலை செஞ்சாலும் அது நாளடைவில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு நீண்ட தூர பயணம் கூட ஒரு சின்ன அடியில தான் தொடங்குது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. முக்கியமானது என்னன்னா, நீங்கள் தொடர்ந்து முன்னேறணும் அப்படின்னா கொஞ்ச நாட்கள் நீங்கள் அதிகமாக சாதிக்கலாம், சில நாட்களை குறைவாக சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் முன்னேறதை நிறுத்தக்கூடாது. உங்களோட இலக்கை நோக்கி தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சின்ன சின்ன அடிகள் ஒரு நாள் உங்களோட கனவுகளை உச்சிக்கு கொண்டு போகும். இதனால் கன்சிஸ்டன்ஸாக பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சு நாளைக்கே சாதிச்ச போகிறது கிடையாது, இல்லை இன்றைக்கே சாதிச்சிட போகிறது கிடையாது. உங்களுக்கு தோல்வியும் வரும், வெற்றியும் வரும். எல்லாத்தையும் பார்க்காம நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்னீங்க அப்படின்னா தான் உங்களுக்கான நிரந்தர வெற்றி கிடைக்கும். ஆறாவது, உன்னை நீயே நம்பு. இந்த உலகத்தில் உன்னை விட சிறந்த வழிகாட்டி யாருமே கிடையாது. மற்றவங்களையும் அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் நம்ம மதிக்கணும். ஆனால் இறுதியாக முடிவெடுக்கிற அதிகாரம் நமக்கு மட்டும்தான் இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிறது நமக்கு தான் நன்னா தெரியும். நம்மளுடைய பலம் என்ன, நம்மளோட பலவீனம் என்ன, நம்ம எதை சாதிக்க முடியும் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். அப்படின்னா முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களோட திறமைகளையும் ஆற்றல்களையும் நம்புங்க. உங்களோட உள்ளுணர்வுகளை நம்புங்க. இந்த உலகத்தில் உங்களை விட சிறந்த வழிகாட்டி யாருமே கிடையாது. மற்றவங்க உங்களுக்கு சந்தேகங்களை ஏற்படுத்தலாம், ஆனால் உங்கள் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை ஒருபோதுமே உங்களை கைவிடாது. நீங்கள் உங்களை நம்பும்போது புது சவால்களை எதிர்கொள்றதையும் தடைகளை தாண்டி செல்றதையும் உங்களுக்கு தைரியத்தை கிடைக்கும். உங்கள் சுய நம்பிக்கை தான் உங்களோட வெற்றியோட பாதையோட அழைத்து செல்லும். ஸோ அடுத்தவங்க சொல்கிறத கேளுங்க, அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க எல்லாமே புரிஞ்சுக்கோங்க, அவங்களையும் ஒரு inspiration ஆக எடுத்துக்கோங்க. பட் முடிவெடுக்கக்கூடியது நீங்கள் தான். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க எல்லாத்தையுமே யோசித்து உங்களோட ஸ்டைலில் நீங்கள் முடிவெடுத்து உங்களோட வாழ்க்கை பாதையில் போங்க.
ஏழாவது, தோல்வி உனக்கு ஒரு பாடம், வெற்றி உனக்கு ஒரு கொண்டாட்டம். ரெண்டையுமே சமமாக ஏற்றுக்கோங்க. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி ரெண்டுமே சகஜம்தான். நம்ம வெற்றி அடையும் போது மகிழ்ச்சி அடையுறதும் கொண்டாடுறதும் இயல்பானது. ஆனால் தோல்வி அடையும் போது துவண்டு போகிறதும் வருத்தப்படுவதும் கூடாது. தோல்வி ஒரு பாடமாக எடுத்துக்கணும். நம்ம எங்கே தப்பு பண்ணோம், ஏன் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் ஆராயணும். அந்த தவறுகளில் திருத்தி கொண்டு மேலும் மேலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட நீங்கள் முயற்சி பண்ணணும். தோல்வி நம்மளை மேலுமே புத்திசாலியாகவும் அனுபவம் மிக்கவர்களாகவும் மாற்றுது. அந்த மாதிரி தான் வெற்றியை நம்ம கொண்டாடணும். நம்மளுடைய கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் கிடைச்ச ஒரு பலன் தான் நம்ம அனுபவிக்கணும். ஆனால் அந்த வெற்றியை இறுதியானது அப்படின்னு எண்ணிடக்கூடாது. மேலுமே உயரங்கள் அடைய நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கணும். வெற்றி மற்றும் தோல்வி ரெண்டையுமே சமமாக எடுத்துக்கிறது தான் வாழ்க்கையோட சமநிலை. நமக்கு வெற்றியும் வரலாம், தோல்வியும் வரலாம். என்ன பண்ணுறோம், ஒரு சக்ஸஸ் வரும்போது ரொம்பவும் ஹாப்பியாக அதை செலிப்ரேட் பண்ணுறது, கொண்டாடுறது, இந்த மாதிரி பண்ணுறோம். அதுவே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்னு தெரிஞ்சுட்டா ரொம்ப கவலைப்படுறோம், ஃபீல் பண்ணுறோம், துவண்டு போயிடும். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு கூட யோசிக்க மாட்டோம். இந்த மாதிரி பண்ணக்கூடாது. வெற்றி தோல்வி ரெண்டுமே நம்மளோட வாழ்க்கையோட ஒரு பாகங்கள் தான். ரெண்டையும் நம்ம வந்து சமநிலையாக தான் எடுத்துக்கணும். எட்டாவது, உன்னோட எண்ணங்களை உயர்த்து, உன்னோட சொற்களை மென்மையாக்கு, உன்னோட செயல்களை நேர்மையாக்கு. வாழ்க்கை உன்னை உயர்த்தும். நம்மளோட எண்ணங்கள், சொற்கள், அப்புறம் செயல்கள் நம்ம வாழ்க்கையை வலிமைப்படுத்துறதுல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம உயர்ந்த எண்ணங்களை நினைக்கும் போது, நேர்மையான சொற்களை பேசும்போது, நேர்மையான செயல்களை செய்யும் போது நம்மளை சுற்றி ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகுது. உயர்ந்த எண்ணங்கள் நமக்கு புத்தி உத்வேகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குது. மென்மையான சொற்கள் மற்றவங்களோட நல்லுறவு ஏற்படுத்த உதவுது. நேர்மையான செயல்கள் நம்மளை நம்பகமானவர்களாகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் மாற்றுது. இந்த மூணு விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்கும் போது வாழ்க்கை தானாகவே நம்மளை உயர்த்தும். நம்ம மரியாதையுடனும் அன்போடும் நடத்தப்படுவோம். வெற்றி நம்மளை தேடி வரும். அப்படின்னா உங்கள் எண்ணங்களையும் சொற்களையும் செயல்களையும் எப்பயுமே தூய்மையாக வச்சுக்கோங்க. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, காலம் அப்படிங்கிறது ஒரு பொன் போன்றது. அதை வீணாக்காதீங்க. எப்பயுமே நம்மளோட டைம் வந்து ப்ரீஷியஸ் ஆனது. இப்போ போயிடுச்சுன்னா திருப்பி அதே நேரம் நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நொடியுமே உன்னோட எதிர்காலத்தை உருவாக்குற சக்தி கொண்டது. நம்மளோட டைமு யாருக்காகவும் காத்துக்கிறது கிடையாது. அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நொடியுமே எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட எதிர்காலமே அமையும். சோம்பேறித்தனமாகவோ இல்லை பயனற்ற விஷயங்களுக்காகவோ நேரத்தை வீணாக்காதீங்க. ஒவ்வொரு நொடியுமே மதிப்பு மிக்கது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் உணருங்க. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கும் உங்களோட திறமைகளை வளர்த்து கொள்றதுக்கும் இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு செய்கிற ஒவ்வொரு சின்ன செயலுமே நீங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கிற சக்தி கொண்டது. எனவே ஒவ்வொரு நொடியுமே புத்திசாலித்தனமாகவும் பயனுள்ளதாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காலத்தோட அருமையை உணர்த்துற செயல்பாட்டால தான் உங்களோட எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். டைம் அப்படிங்கிறது ரொம்பவே ப்ரீஷியஸானது இல்லைங்களா? இப்போ போயிடுச்சுன்னா திருப்பி வராது. சும்மா இருக்கீங்க, வேஸ்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களோட எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் யோசிங்க, ஏதாவது பண்ணுங்க, பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களோட வாழ்க்கை மாறும். பத்தாவது, உன் மேலே நம்பிக்கை வை. நீ ரொம்பவுமே தனித்துவமானவன்.
உன்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுமே தனித்துவமானவன். ஒவ்வொருத்தருக்குமே தனிப்பட்ட திறமைகளும் ஆற்றல்களும் இருக்குது. உங்களை மற்றவங்களோட ஒப்பிட்டு உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிட்டுக்காதீங்க. யாரோடையும் உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு தனித்துவம் பட்ட பர்சன். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கோங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் உணரணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க உணருவாங்க. உங்களோட பலத்தையும் நீங்கள் அறிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட பலவீனத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் சாதிக்க முடியாதது அப்படின்னு எதுவுமே கிடையாதுன்னு உறுதியாக நீங்கள் நம்புங்க. இந்த உலகம் உங்களுக்காக பல வாய்ப்புகளோட காத்திருக்கு. நீங்கள் உங்களோட திறமைகளை நம்பி செயல்பட்டாதான் எல்லாத்துக்கிட்டையும் சாதிக்க முடியும். உங்ககிட்ட இருக்கிற தனித்துவத்தை நீங்கள் கொண்டாடுங்க. உங்களோட பலத்தை வளர்த்துக்க செய்யுங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு முன்னேறுங்க. வெற்றி நிச்சயமாக உங்கள் வசமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இன்னைக்கு உங்களோட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இந்த வரிகள் வெறும் வார்த்தைங்க கிடையாது. இது எல்லாமே பலரோட வாழ்க்கையை ஒளியேற்றிய தீபங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிகளை நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் இது எல்லாமே கடைப்பிடிச்சா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்களை சாதிக்க தோன்றிய இந்த வரிகள் உங்களோட மனசில் ஒரு புது நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட கனவுகளை துரத்துங்க, தடைகளை தகர்த்தெறிங்க, வெற்றி உங்களை வசமாகும் வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இதே மாதிரி ஊக்கமளிக்கிற கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவுகளுக்கு மிக்க மிக்க நன்றி. ரொம்ப சீக்கிரமாகவே இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் கூட சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடையும் இருங்க. Thank you so much.